விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற அக்டோபர் 2 காந்தியடிகள் பிறந்த நாளில் தேசிய மதுவிலக்கு கொள்கையை வலியுறுத்தி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு ஒன்றை நடத்துகிறோம். கள்ளக்குறிச்சி அருகே இந்த மாநாடு நடைபெற உள்ளது. தமிழகத்தில் மட்டுமின்றி அகில இந்திய அளவில் அரசே மதுபானங்களை விற்பனை செய்யக்கூடிய அவலம் உள்ளது. எனவே அரசு மதுபான கடைகளை படிப்படியாக மூட வேண்டும். அகில இந்திய அளவில் மது மற்றும் போதைப்பொருள் புழக்கங்களை முழுமையாக அழித்தொழிக்க வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெறவுள்ள மாநாட்டை, மகளிர் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு தமிழகம் தழுவிய அளவில் 8 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன். மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு ஆகியவற்றில் உடன்பாடுள்ள ஜனநாயக சக்திகள் இந்த கலந்தாய்வு கூட்டங்களிலும் மாநாட்டிலும் பங்கேற்க இருக்கிறார்கள்.